தன்னுடைய உறவினர்களோடு கூட இரவெல்லாம் வலை வீசி, இரவெல்லாம் வலை வீசி மீனை படிச்சிடலாம். ஒரு நாள் அவர் கெனசரேத் ஏரிக்கரையில் நின்று கொண்டிருந்தார். திரளான மக்கள் இறைவார்த்தை கேட்பதற்கு அவரை நெருங்கி கொண்டிருந்தனர். அப்பொழுது ஏரிக்கரையில் இரண்டு படகுகள் நிற்க கண்டார். மீனவர் படகை விட்டு இறங்கி வலைகளை அலசி கொண்டிருந்தனர். அப்படகுகளில் ஒன்று சீமோன் பேதுருவுடையது. அதில் இயேசு ஏறினார். அவர் கரையில் இருந்து அதை சற்றே தள்ளும்படி அவரிடம் கேட்டுக்கொண்டு படகில் அமர்ந்தவாறே மக்கள் கூட்டத்திற்கு கற்பித்தார். அவர் பேசி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்க உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். சீமோன் மறுமொழியாக, ஐயா, இரவு முழுவதும் நாங்கள் பாடுபட்டு உழைத்தும் ஒன்றும் கிடைக்கவில்லை, ஆயினும் உமது சொற்படியே வலைகளை போடுகிறேன் என்றார். அப்படியே அவர்கள் செய்தார்கள். வலைகள் அப்படியே அவர்கள் செய்து பெருந்திரளான மீன்களை பிடித்தார்கள். வலைகள் கிழிய தொடங்கவே மற்ற படகில் இருந்து தங்கள் கூட்டாளிகளுக்கு செய்கை காட்டி துணைக்கு வருமாறு அழைத்தார்கள். அவர்களும் வந்து இரு படகுகளையும் மீன்களால் நிரப்பினார்கள். அவை மூழ்கும் நிலையில் இருந்தன. இதை கண்ட சீமோன் பேதுரு இயேசுவின் கால்களில் விழுந்து, ஆண்டவரே, நான் பாவி, நீர் என்னை விட்டு போய்விடும் என்றார். அவரும் அவரோடு இருந்த அனைவரும் மிகுதியான மீன்பாட்டை கண்டு திகைத்தனர். சீமோனுடைய பங்காளிகளான செபதேயுவின் மக்கள் யாக்கோபும் யோவானும் அவ்வாறே திகைத்தார்கள். இயேசு சீமோனை நோக்கி, அஞ்சாதே, இது முதல் நீ மனிதரை பிடிப்பவன் ஆவாய் என்று சொன்னார். அவர்கள் தங்கள் படகுகளை கரையில் கொண்டு போய் சேர்த்த பின் அனைத்தையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். Praise the Lord. ஆண்டவர் சீமோனை அழைத்ததை குறித்து இந்த நற்செய்தி பகுதியில சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களையும் என்னையும் கூட அவர் தனது சீடராக சீடத்தியாக வாழ அழைத்திருக்கிறார். நம்முடைய அழைத்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே ஆண்டவருடைய சீடரா இருக்க வேண்டும், சீடத்தியாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய அழைத்தல். ஆனா நாம ஆண்டவருடைய சீடராக சீடத்தியாக இருக்கிறோமா? நம்முடைய வாழ்க்கை எத்தகையதாய் இருக்கிறது என்று இந்த நாள்ல சிந்தித்து பார்ப்போம்.
சீமோன் இரவு முழுவதும் வலைகளை விரித்து மீன் பிடிக்க முயற்சி செய்து, சீமோன் அவருடைய வயது ஏறக்குறைய ஆண்டவரை அவர் சந்திக்கும் பொழுது ஏறக்குறைய ஒரு 45-50 வயது கிட்ட இருந்திருக்கலாம். அத்தனை ஆண்டு காலம் அந்த கடலை பற்றி தெரிந்த ஒரு மனிதர், மீன் பிடித்தலையே தொழிலாக கொண்டிருந்த ஒரு மனிதர், படகை செலுத்தி மீன் பிடிக்க முயற்சி செய்து அவர் சொல்லியிருக்காரு, இரவு முழுவதும் நாங்கள் மீன்பிடி வலைகளை போட்டோம். அப்ப மீன் எப்ப கிடைக்கும், எந்த விதமான மீன் கிடைக்கும், எந்த இடத்துல வலையை போடணும் என்று அவர் அறிந்திருந்தார். அதனால அவர் என்ன பண்ணாரு, மீனெல்லாம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் வந்து அந்த வலைகளை எல்லாவற்றையும் அலசி எடுத்து வைத்து விட்டு ஓய்வெடுக்க செல்வதற்காக தயாராய் கொண்டிருக்கிற வேளையில ஆண்டவர் அவர்களிடத்துல வந்து அந்த படகில் ஏறி, சீமோன், அப்படகுகளில் ஒன்று சீமோனுடையது, அதில் இயேசு ஏறினார். அவர் கரையில் இருந்து அதை சற்றே தள்ளும்படி அவரிடம் கேட்டுக்கொண்டு படகில் அமர்ந்தவாறே மக்கள் கூட்டத்துக்கு கற்பித்தார். அந்த சீமோனுடைய படகு அவர் தனியா போய் மீன் பிடிச்சிட்டு வர வரைக்கும் அது சாதாரணமா இருந்தது. இப்ப என்ன ஆயிடுச்சு, ஆண்டவர் அந்த படகுல ஏறி அமர்ந்த உடனே சீமோன் இடத்துல இந்த படகை சற்று தள்ளு, நான் இதுல இருந்து என்ன பண்ணோம், பிரசங்கிக்கணும்னு சொல்லி அவர் கேட்கிறார். ஆனா அதுல ஒரு காரியம் நல்லா கவனிச்சீங்கன்னா, அந்த சீமோன் அவரிடத்துல எந்த ஒரு கேள்வியும் கேட்கல. நம்மளா இருந்தா ராத்திரி முழுக்க மீன் பிடிச்சிட்டு வந்து உட்கார்ந்து இருக்கோம், எனக்கு ஒரு உதவி செய்ய, மீனே படல, மீன் பட்டிருந்தா கூட அவர் ஒரு மகிழ்ச்சியா இருந்திருக்கும். மீன் பாடை இல்லாம வெறுமனையா திரும்பி வந்த பிற்பாடு அவரிடத்துல படகுல ஏறி தள்ளிட்டு போன்னு சொன்னா நீங்களும் நானும் என்ன செஞ்சிருப்போம்? நானே வந்து இந்த மாதிரி ஒண்ணுமே கிடைக்காம இருக்கிறேன், நீங்க வந்து என்னை தள்ளிட்டு போக சொல்றீங்களா, நான் வரல போங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். ஆனா சீமோன் எந்த ஒரு மறுமொழியும் கூறாம அந்த படகை அவர் சொன்ன இடத்திற்கு தள்ளினார்.
இன்னைக்கு நம்முடைய குடும்பங்கள்ல, நம்முடைய குடும்ப வாழ்க்கையில நாம் வெறும் படகாய் இருக்கும் பொழுது, வெறுமனையான ஒரு போட்டாய் இருக்கும் பொழுது, நம்ம ராத்திரி எல்லாம் இல்ல, பகல் ஃபுல்லா இல்ல, நம்முடைய வாழ்நாள் முழுவதும் வலைகளை விரித்தாலும் நமக்கு மீன்கள் கிடைப்பதில்லை. எந்த ஒரு ஆசீர்வாதமே இல்லாம தான் இன்னைக்கு நம்ம குடும்பங்கள் இருக்கிறது. குடும்பத்துல ஆசீர்வாதம் இல்லை, எதை தொட்டாலும் அதுல என்னது ஒரு பிரச்சனை. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிற நேரத்துல நாம் என்ன செய்கிறோம்? ஆண்டவருக்கு விரோதமாய் முறுமுறுக்கிறோம். ஆண்டவர் மீது ஒரு நெகட்டிவிட்டி வந்துருது. ஆண்டவரை பார்த்து அவர் மீது ஒரு வெறுப்பு, ஒரு சலிப்பு அந்த செபங்கள்ல நமக்கு வந்துருது. அதனால நம்ம என்ன பண்ண முடியல, செபிக்க முடியவில்லை. இன்னைக்கு நம்முடைய குடும்பங்கள்ல அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனா சீமோனுடைய படகுல ஆண்டவர் ஏறினார். அப்போ அந்த படகை அவர் அந்த கடலில சற்றே தள்ளினார்னு சொல்லப்பட்டிருக்கிறது. சற்றே தள்ளினார். அப்ப ஆண்டவர் ஏறினதுக்கு அப்புறம் நம்முடைய குடும்பத்துல, நம்முடைய படகு என்கிற வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில ஆண்டவரை நீங்களும் நானும் ஏற்றி கொண்டு தள்ளி செல்லும் பொழுது நீங்களும் நானும் ஆசீரை பெற்றுக் கொள்ள முடியும். அது தள்ளி கொண்டு போனது மாத்திரமல்ல, அவர் அந்த நற்செய்தியை அறிவிக்கும் பொழுது சீமோன் பேதுரு கண்டிப்பா போட்ல தான் இருந்திருப்பார். போட்ல உட்கார்ந்து அவர் சொல்றதெல்லாம் கேட்டிருப்பார். அவரு கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம், ஆண்டவர் பிரசங்கித்து முடித்ததுக்கு அப்புறம் அதே போட்ல இருந்துகிட்டு சீமோன் பேதுருவை இன்னும் கொஞ்சம் ஆழத்துக்கு போய் வலைகளை போடு அப்படின்னு சொல்றார். அப்ப சீமோன் வந்து, ஆண்டவரே நான் ராத்திரியெல்லாம் வலை போட்டேன், உங்களுக்கு என்ன தெரியும், நீங்க தச்சர் தானே, மீன்பிடி தொழிலை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்லாம் பேசல. சீமோன் கீழ்ப்படிந்தார். ஆண்டவருடைய வார்த்தைக்கு சீமோன் கீழ்ப்படிந்தார். இன்னைக்கு நம்ம எத்தனை பேர் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிகிறோம்? இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தைகள் விவிலியத்தின் வழியாக வார்த்தையாகவும், நற்செய்தியாளர்கள் வழியாக பிரசங்க வடிவிலையும் நமக்கு ஆண்டவர் நம்மோடு கூட ஒவ்வொரு நாளும் பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த வார்த்தைக்கு நீங்களும் நானும் எவ்வளவு தூரம் செவிசாய்க்கிறோம்?
பேதுரு எதுவுமே சொல்லல. அவர் என்ன பண்றாரு? சரி ஐயா, இரவு முழுவதும் நாங்கள் பாடுபட்டு உழைத்தும் ஒன்றும் கிடைக்கவில்லை, ஆயினும் உம் சொற்படியே வலைகளை போடுகிறேன். இதுதான் ஒரு விசுவாசத்தினுடைய வெளிப்பாடு. இதுதான் ஒரு சீடனுக்கு அழகு. இன்னைக்கு சீடன் சீடத்தின் என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். எந்த கடல்ல போய் ராத்திரி முழுதும் வலை போட்டு வீசி தேடி எடுத்தாங்களோ, அரிச்சு எடுத்தாங்களோ, ஒரு மீன் கூட வராத அதே கடல்ல நீ வலையை போடுன்னு ஆண்டவர் சொன்ன உடனே அவர் பேதுரு சொல்றாரு, நான் ராத்திரி முழுக்க போட்ட ஆண்டவரே, ஆனாலும் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நான் வலைகளை போடுகிறேன். Praise the Lord. இன்னைக்கு நீங்களும் நானும் அந்த மாதிரி ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வலைகளை போட்டோம் அப்படின்னா அது என்ன நடந்தது பாருங்க. பெருந்திரளான மீன்களை பிடித்தார்கள், வலைகள் கிழிய தொடங்கின. வலைகள் கிழிய தொடங்கின. இன்னைக்கு இதுதான் நம்முடைய வாழ்க்கையில நடக்க வேண்டிய ஆசீர்வாதம். ஆனா இதை விட்டுட்டு எல்லா விதமான காரியமும் நமக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா நம்ம கீழ்ப்படிதல் இல்லை. ஆண்டவரிடத்துல இன்னைக்கு என்ன பண்ண மாட்டேங்கிறோம், கீழ்ப்படிய மாட்டேங்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தைகளை நமக்கு வேண்டிய விதத்துல, எனக்கு என்ன வேணுமோ அந்த விதத்துல மாற்றி கொண்டிருக்கிறோம். கானாவூர் திருமணத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அந்த திருமணத்துக்கு முதல்ல அழைத்திருந்தாங்க. அங்க நடந்த அற்புதம், தண்ணீர் திராட்சரசமாய் மாற்றப்பட்டது. முந்திய திராட்சரசத்தை விட பிந்திய திராட்சரசம் சுவையானதாக இருந்தது. அந்த கானாவூர் கல்யாணம் யோவான் 2வது அதிகாரத்தை எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா, இயேசுவை அவர்கள் திருமணத்திற்கு அழைத்திருந்தார்கள். அப்ப அந்த திருமண வீட்டுக்கு இயேசு அழைக்கப்பட்டிருந்தார். அதனால் அவர் அந்த வீட்டுக்கு வந்திருந்தார். ஆனால் அன்னை மரியாவை அவர்கள் அழைக்கவில்லை. அன்னை மரியாளும் அவர்களோடு இருந்தார்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கு திராட்சரசம் தீர்ந்து போகவே அன்னை மரியாள் போய் இயேசு கிறிஸ்துவின் இடத்துல திராட்சரசம் தீர்ந்து விட்டதுன்னு சொன்னார். பரிந்து பேசினார்கள். அவங்க பரிந்து பேசின உடனே அந்த காரியம் நடந்துருச்சான்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிடையாது.
இன்னைக்கு எல்லாருமே நம்ம அன்னை மரியாளிடத்துல விண்ணப்பம் செய்கிறோம், வேண்டுதல் செய்கிறோம், வேளாங்கண்ணிக்கு பாத யாத்திரை போறோம், எல்லாமே செய்யறோம். எத்தனையோ வேண்டுதல்கள் நம்ம வைக்கிறோம். அது எல்லாம் பார்த்தீங்கன்னா தடைபடுது, நடக்காம போகுது, நம்ம கேட்கிற விண்ணப்பங்கள் நிறைவேறுவதில்லை அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரே ஒரு குறைவு தான் இருக்குது. கானாவூர் திருமணத்துல அன்னை மரியாள் பரிந்து பேசிய உடனே அந்த காரியங்கள் அங்கு நடந்திடவில்லை. அன்னை மரியாளுடைய பரிந்துரைத்தல் மட்டுமே காரியங்கள் நடக்க செய்யுமான்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா விவிலியத்துல அப்படி சொல்லப்படலை. அங்க என்ன நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா, அன்னை இயேசுவின் தாய் பணியாளரிடம் அவர் உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்றார். ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய சொல்லி அன்னை மரியாள் சொன்னார். அவங்க பரிந்து பேசுறது பேசிடுறாங்க. இன்னைக்கு நம்ம என்னென்னலாம் விண்ணப்பம் வைத்திருக்கிறோமோ, என்னென்னலாம் ஆண்டவரிடத்துல வேண்டுதல் வைத்திருக்கிறோமோ, அன்னை மரியாள் வழியாக பரிந்துரைத்தல் கேட்டிருக்கிறோமோ, நமக்காக அவர் ஆல்ரெடி என்ன பண்ணிட்டாங்க, ஏற்கனவே பரிந்து பேசிட்டாங்க. இப்ப என்ன ஒன்னே ஒண்ணு கேப் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள்னு சொல்லி உங்களுக்கும் எனக்கும் அன்னை மரியாள் கொடுத்திருக்கிற அந்த அன்பு கட்டளையை நீங்களும் நானும் நிறைவேற்றாமல் இருக்கிறோம். அப்ப ஆண்டவர் சொல்கிற எல்லாவற்றையும் செய்யும்படியாய் அன்னை மரியாள் சொன்ன அந்த கட்டளையை நீங்களும் நானும் நிறைவேற்றும் பொழுது அன்னை மரியாளுடைய பரிந்துரைத்தலின் வழியாக நீங்களும் நானும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ள முடியும். இங்க சீமோன் அதுதான் பண்ணார். ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்தார். கீழ்ப்படிந்த உடனே அவருடைய படகு வலைகள் கிழிகிற அளவுக்கு மீன்கள் பட்டன. உடனே அவர் என்ன பண்றாரு, மற்ற படகில் இருந்த தங்கள் கூட்டாளிகளுக்கு செய்கை காட்டி துணைக்கு வருமாறு அழைத்தார்கள். அவர்களும் வந்து இரு படகுகளையும் மீன்களால் நிரப்பினார்கள். அவை மூழ்கும் நிலையில் இருந்தன. மூழ்கும் நிலையில் இருந்தன. சீமோன் பேதுரு கீழ்ப்படிந்தார். அவர் கீழ்ப்படிந்த உடனே ஃபர்ஸ்ட் ஆண்டவரை போட்ல ஏற்றிக்கிட்டார். நம்முடைய குடும்பத்துல ஆண்டவர் உள்ள இருக்கணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் குடும்பத்தின் தலைவராய் நம்ம குடும்பத்துல இருக்கும் பொழுது, நம்ம அவருடைய வார்த்தைக்கு செவி சாய்க்கும் பொழுது, சீமோன் அதை தான் செஞ்சாரு. அவர் நற்செய்தி அறிவிக்கும் பொழுது முதல்ல போட்டை கொடுத்தாரு, போட்ல ஆண்டவரை ஏற்றிக்கிட்டாரு. அதுல உட்கார்ந்து அவர் பிரசங்கிக்கும் பொழுது அவரும் கேட்டார். அதற்கு பிற்பாடு ஆண்டவருடைய வார்த்தையாகிய ஆழத்திற்கு போய் வலையை போடுன்னு சொன்ன உடனே தன்னை தாழ்த்தி கொண்டு எல்லாம் தெரிஞ்ச, அந்த கடலை பத்தி மீன் பிடிக்கிறத பத்தி எல்லாம் தெரிஞ்சவராய் இருந்தாலும் அவர் தாழ்ச்சியோடு கூட இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார்.
கீழ்ப்படிந்த உடனே என்னாச்சு? வலைகள் அதே போல போட்ட உடனே வலைகள் கிழியும் அளவுக்கு மீன்கள் கிடைத்தன. அது அவருக்கு மட்டும் கிடைச்சுதான்னு பாத்தீங்கன்னா இல்ல, மற்ற படகுகளையும் அங்கு நின்று கொண்டிருந்த எல்லா படகுகளையும் வரவழைத்து அது முழுவதும் மீன்களால் நிரம்பியது. இன்னைக்கு நீங்களும் நானும் ஆண்டவரை நம்முடைய மனதில நம்முடைய குடும்பத்துல ஏக இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது ஆசீர்வாதம் நமக்கு மாத்திரமல்ல, நம்முடைய உடன் பிறந்தவர்களுக்கும் நம்முடைய உறவினர்களுக்கும் நாம் யார் யாருக்கெல்லாம் பரிந்து பேசுகிறோமோ எல்லாருடைய படகுகளும் ஆசீர்வாதத்தினால நிரப்பப்படும், எல்லாருடைய வாழ்க்கையும் நிரப்பப்படும். ஆண்டவர் அற்புதமாய் நமக்கு உதவி செய்வார். ஆனா இன்னைக்கு என்ன பண்றோம்? நம்ம மட்டும் வச்சுக்கிட்டு ஆண்டவர்கிட்ட எதையுமே நம்ம வந்து என்ன பண்றது இல்ல, படகுல ஏத்திக்கிறதே கிடையாது. நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய இருதயத்துல அவருக்கு இடம் கொடுக்கிறதே கிடையாது. இந்த உலக பிரகாரமான காரியங்களை, இந்த படகு என்கிற வாழ்க்கை, படகு என்ற வாழ்க்கையில குடும்பத்துல உலக பிரகாரமான காரியங்கள் எல்லாத்தையும் உள்ள போட்டு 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 ஜெபத்துக்கோ விவிலியம் வாசிப்புக்கோ குடும்ப உறவுகளுக்கோ இடம் கொடுக்காமல் போகும் பொழுது அந்த படகு, குடும்பம் என்கிற படகு உடைந்து விரிசல் விட்டு விடுகிறது, ஓட்ட படகா மாறிடுது. அப்ப அதுல வந்து தண்ணி எவ்வளவு வந்தாலும் ஆசீர்வாதம் எவ்வளவு வந்தாலும் அது என்ன பண்ணிடும்? அந்த ஓட்டை வழியாக வழிந்தோடி விடுகிறது. அடுத்தது என்ன பண்ணார் பாருங்க, பேதுரு எல்லா படகுகளும் நிரப்பப்பட்டன. 9வது வசனம், 8வது வசனம் விட்டுருங்க, 9, அவரும் அவரோடு இருந்த அனைவரும் மிகுதியான மீன்பாட்டை கண்டு திகைத்தனர். சீமோனுடைய பங்காளிகளான செபெதேயுவின் மக்கள் யாக்கோபும் யோவானும் அவ்வாறே திகைத்தார்கள். இவ்வளோ மீனான எல்லாரும் என்ன பண்ணாங்க? திகைச்சு போயிட்டாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி பேதுரு ஒண்ணு பண்றாரு. அது என்னன்னா, மீன்கள் எல்லாம் நிரம்பின உடனே பேதுரு, ஆண்டவருடைய சீமோன் பேதுரு இயேசுவின் கால்களில் விழுந்து, ஆண்டவரே நான் பாவி, நீர் என்னை விட்டு போய்விடும் என்றார். படகுல அவரை கூட்டிட்டு வராரு, அவர் சொல்ற வார்த்தையை கேட்கிறார், அவர்கிட்ட பேசுறார், மீனெல்லாம் கிடைக்குது. இந்த உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள் கிடைத்த பிற்பாடு அந்த ஆசீர்வாதங்களை பார்த்து அது பின்னாடி அவர் போகாம ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே நான் பாவி, என்னை விட்டு அகன்று விடும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பாவி என்கிற நிலையை உணர்ந்து, தன்னுடைய குற்றமுள்ள நிலையை உணர்ந்து, தன்னுடைய ஊதாரித்தனத்தை உணர்ந்து, அந்த ஊதாரி மைந்தனை போல சீமோன் ஆண்டவரிடத்துல தன்னையே ஒப்பு கொடுத்தார். தன் பாவி என ஏற்றுக்கொண்டு ஆண்டவரிடத்துல பாவ அறிக்கை செய்து அவருடைய சீடராக மாறினார். இன்னைக்கு நீங்களும் நானும் இதை தான் செய்யணும். ஆனா நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? இந்த உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களுக்காக, இந்த உலகத்தின் பின்பாய் ஓடுகிறவர்களாக, இந்த உலகத்தை மையமாக கொண்டு நடக்கிறவர்களாக, இந்த உலகையே வாழ்வாய் கொண்டு இந்த உலகத்தின் அடிப்படையில நீங்களும் நானும் அநேக காரியங்களை ஆண்டவரிடத்துல எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனா ஆண்டவர் நம்முடைய படகு என்கிற வாழ்க்கையில, படகு என்கிற குடும்பத்துல இருக்கிறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாய் மாறிக்கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இன்னைக்கு ஆண்டவர் உங்களை என்னையும் பார்த்து ஒன்னே ஒண்ணுதான் கேட்கிறார். மகனே, மகளே, உன்னுடைய இருதயம் என்கிற படகுல சீமோன்ட்ட தான் கேட்டாரு. படகுல வந்து ஏறினார். ஏறினது மாத்திரம் இல்ல, கொஞ்ச தூரம் தண்ணியில, கொஞ்ச தூரம் இந்த படகை தள்ள, நான் அங்க இருந்து என் மக்களுக்கு பிரசங்கிக்க வேண்டும்னு கேட்டாரு. சீமோன் கீழ்ப்படிந்தார், கீழ்ப்படிந்தார். அந்த பிரசங்கித்து முடிச்சதுக்கு அப்புறம் இன்னும் ஆழத்துக்கு போன சொன்னாரு, அங்கு வலைய போட சொன்னார். இன்னைக்கு நம்முடைய குடும்பங்கள்ல படகுல கரையில இருந்து சற்று தூரம் என்று செல்லும் பொழுது ஒருவேளை கால் நனைக்கிற தூரமா இருக்கலாம். ஆண்டவர் இன்னும் ஆழத்துக்கு போங்கன்னு சொன்னாரு. அந்த ஆழம் முழங்கால் அளவு இருக்கலாம், இடுப்பளவு இருக்கலாம், நம்முடைய மூழ்கிற அளவுக்கு இருக்கலாம். இன்னைக்கு நம்முடைய குடும்பத்துல ஜெப வாழ்வு எப்படி இருக்கிறது? நம்முடைய அபிஷேகம் எப்படி இருக்கிறது? ஆண்டவர் நமக்குள்ளாய் கடந்து வரும் பொழுது, அவருக்கு நம்முடைய குடும்பத்துல இடம் கொடுக்கும் பொழுது, அந்த ஆத்துல சிறிது தூரம், அந்த கடல்ல அந்த படகை சீமோன்ட்ட சொன்னாரு, சிறிது தூரம் தள்ளுங்கள்னு. ஒருவேளை முழங்கால் அளவு ஆழத்துல இருக்கும் பொழுது ஆண்டவர் அவர்களிடத்துல பிரசங்கித்திருக்கலாம். அந்த மக்களிடத்துல இன்னும் ஆழத்திற்கு போங்கள்னு சொல்லும் பொழுது இடுப்பளவு ஆழம் தாண்டி மூழ்கிற அளவுக்கு ஆழம் போகும் பொழுது அவர் ஆழத்துல மீன் பிடிக்க சொன்ன பொழுது மிகப்பெரிய ஆசீர்வாதமாய் அது இருந்தது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட அபிஷேகத்துல நீங்களும் நானும் அதிக அதிகமாய் வளரும் பொழுது ஆண்டவரை குறித்த அந்த ஞானத்திலையும் அறிவிலையும் வார்த்தைகள்ல நிரம்பியவர்களாய் நீங்களும் நானும் இருக்கும் பொழுது அந்த எசேக்கியேல்ல சொன்னது போல இடுப்பளவு, முழங்கால் அளவு, முழங்கால் அளவு, இடுப்பளவு, முழுகிற அளவுக்கு நாம் அபிஷேகத்தினுடைய சீடராய் முழுமையாய் நாம் மாறி அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் ஆண்டவரை போற்றி புகழுகிற ஆண்டவருடைய முதல் சீடனான சீமோனை போல நீங்களும் நானும் மாற்றப்படுவோம். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கலாமா? அதே போல பாத்தீங்கன்னா சீமோன் தன்னை ஒப்பு கொடுத்தார், தன் படகை ஒப்பு கொடுத்தார். குடும்பத்துல அவரை ஏத்தின உடனே, படகுல ஏத்தின உடனே சீமோனுடைய படகு மாத்திரம் நிரம்பல, அங்க இருந்தவங்க எல்லாருடைய படகும், சீமோனுடைய நண்பர்கள், அவர் பங்காளிகள் எல்லாருடைய படகும் நிரம்பிச்சுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு நம்ம குடும்பத்துல ஆசீர்வாதம் வேணுமா? என்னுடைய சகோதரன் சகோதரி குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமா? என்னுடைய சித்தப்பா பெரியப்பா குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமா? என் பங்காளிகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமா? ஆண்டவர்கிட்ட திறப்புல நின்று ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அதை கீழ்ப்படிந்து நடக்கிற ஒரு மகனாக மகளாக இன்னைக்கு நீங்களும் நானும் மாறுவோம் என்று சொன்னால் நம்முடைய முழு குடும்பமும் ஆண்டவருக்குள்ளாய் ஆசீர்வாதம் உள்ள குடும்பமாய் மாறும். பிரியமானவர்களே, இந்த வேளையில ஆண்டவர்கிட்ட ஒப்பு போவான். மகா பரிசுத்தமும் கிருபை நிறைந்த எங்கள் தகப்பனே, இந்த இரவு வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். அப்பா, சீமோனுடைய படகுல நீங்க ஏறுனீங்க டேடி. நீங்க ஏறினதை மாத்திரம் அல்ல,